ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்க. சொந்தங்களே, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் என்னன்னா, பிள்ளைகளுமே கறி கறின்னு ரொம்ப நாளாக கேட்டுக்கிருந்தாங்க. நம்ம வீட்லேயுமே கறி எடுத்து சமைச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதோட இன்னைக்கு வெள்ளனையே தூங்கி எழுந்துச்சு. நானும் எங்கள் வீட்டுக்காரரும் கடைக்குள்ள போய் கோழிக்கறி யாருமே வீட்டில் விரும்பி சாப்பிட மாட்டோம். முக்கால் கிலோ பீப் கறி தான் நடந்துருங்க. பீப் கறி வச்சு ஒரு ருசியான கிரேவி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட போகிறாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமைக்கலாமா? சொந்தங்களை, இன்றைக்கி நம்ம வீட்டில் சமைக்கிறதுக்கு வந்து பீப் கறி தான் வாங்கியிருக்கோம். ஆரம்பத்தில் பீப் கறி வாங்கும்போது ஒரு கிலோ வந்து நானூறுரூவாய் போட்டாங்க. இப்போ ஐநூறுரூவா ஆயிடுச்சுங்க. உங்கள் பகுதியில் பீப் கறி எவ்வளோக்கு வாங்கி அப்படின்னு சொல்கிற கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பார்க்குற உங்களுக்கு பீப் கறி பிடிக்குமா பிடிக்காதுன்னு சொல்கிறதையும் கமெண்டில் சொல்லிருங்க சொந்தங்களே. ஓப்பனாக சொல்கிறதுக்கான எனக்கு பீப் கறிலாம் உயிருங்க. சொந்தங்களே, இந்த கொழுப்பு ரெண்டுமே சும்மா தான் கொடுத்துருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரவங்க இந்த கொழுப்புனா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பார்க்குற உங்களுக்கு வந்து இந்த கொழுப்பு பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்னு சொல்கிறேன் கமெண்டில் சொல்லுங்கள் சொந்தங்களே. சொந்தங்களே, கறியை சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. கறியில் வந்து கிரேவி பண்ணுறக்காண்டி மசாலாவும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம கறி கிரேவி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம துபாயில் இருக்கக்கூடிய ஹெலானாக்கா நேற்று நிஸ்மா பாப்பாக்கு தியா பாப்பாக்கு ட்ரெஸ் அனுப்பியிருந்தாங்களே, இன்னைக்கு அகாடா பாப்பாக்கு எனக்குமே வந்திருக்கு சொந்தங்களே. அதை நான் கறி கிரேவி பண்ணுறதுக்கு முன்னாடி அதை பார்த்துட்டு வந்துருவாங்க. இப்போ எடுத்துகிட்டு வந்துருவோமாம்மா? வாங்க. நிஸ்மா இருக்காளே, எடுத்துட்டு வந்துட்டியா? சொந்தங்களே, நம்ம வீட்டுக்கு ஒரு பார்சல் வந்தா போதும், நிஸ்மா பாப்பா தியா பாப்பா ஆர்வத்தையும் சந்தோஷத்தையும் அப்பதாங்க பார்க்க முடியுது. பிரிப்பா மாமா பார்சல்
மணி பிரித்து தொலைமா.
எல்லாம் சொந்தையில பிரிச்சு தொலையிடுமா. அகாடாக்கு ட்ரெஸ் ட்ரெஸ் ஓடியாங்க. அக்குக்கு தான் ட்ரெஸ்ஸு.
அம்மாக்கு
அவ இருக்க மாட்டா. இந்தா அக்கு
ஓய்
பிரிப்போமா?
சூப்பரா இருக்குமா? அக்கா வாவ் சூப்பரா இருந்திருக்க.
இதான் அகானாக்கு மேல உள்ள சட்டை சொன்னாங்களே,
பாவாடை கட்டுரு.
நல்லா இருக்கு கலர்.
அப்ப மூணு அனுப்பிட்டு
எப்படி உனக்காத்தா சட்டை போடணுமாக்கு?
இங்க பாரு ட்ரெஸ்.
இது கீழே உள்ள பாவாடை சொன்னாங்களே, நல்லா இருக்கு.
உனக்கா எப்படி குட்டியா இருக்குது.
என்னமா கலரு நல்லா விடுங்க விடுங்க, நல்லா தான் இருக்கு.
பாப்பா கலர்னா பாப்பா கலர்
உங்களுக்குள்ளதுதான் பாப்பா கலர் மாறி இருக்கு, அவ்வளவுதான். மூணு பேருக்குமே ஒரே கணக்காக தான் அனுப்பியிருக்காங்க சொன்னாங்களே, கொஞ்சம் மட்டும் கலர் இதா இருக்கு.
கலர் சூப்பரா இருக்கு.
உனக்காத்தா வச்சு பாப்போமா? காமிங்க அகானாக்கு வச்சு பார்ப்போம். கீழே அகானாக்கு இது பாவாடை, அகானாக்கு மேல உள்ள சட்டை.
அடிச்சிருவோம் என்னம்மா? ஆ போய் டெய்லர் டெய்லர் கவுட்ட அடிச்சிருவோம்.
சட்டை அடிக்க கூடாது.
ஆ பாவாடை.
சட்டையை அடிக்க கூடாதுல.
மூணு பேரையும் கூட்டிகிட்டு போ. கூட்டிகிட்டு போய் அவங்கள போட்டு பார்த்துட்டு அவங்கள கணக்கு பண்ணி அடிக்க சொல்லு.
ஆமா
சட்டையை மட்டும் அக்காக்கு அடிக்க கூடாது.
நான் தான் இதை எடுத்துக்கிறேன் அம்மா. இந்த அப்பாட எடுத்துக்கிறேன் அம்மா, இதை எடுத்துக்கிறேன். இந்த அம்மா இந்த பேண்டை போருங்க, பேண்டை போருங்க.
அம்மா இதுதான் சைஸா இருக்கு, இது ஒரு பெருசா இருக்கு.
ஃப்ரெண்ட கையில கொண்டு அக்காக்கு. சால்னா நல்லா இருக்கு.
இது சைஸா இருக்கு, இது பெருசா இருக்கு சொன்னாங்களே.
ஆ
இங்க பாருங்க சொந்தங்களே சாலை
சுடிதார் தானா?
ஆமா, இதான் மேலே உள்ள டாப்பு சொன்னாங்களே, இதான் மேலே உள்ள டாப்பு.
சட்டைக்கு வந்துட்டு கருப்பு. இந்தா இதுக்கு ஒரே கலர் எல்லாமே.
கொஞ்சம் பெருசா இருக்கனால தூக்கி காட்ட முடியும். இது கருப்பு கலர் பேண்ட் கீழே.
இது ஒண்ணு சுடிதாரு,
பேண்ட் மட்டும் வேற கலரு,
ஆ சாலு ரெண்டு இது
சாலும் இது ஒரு சுடிதார் இருக்கா.
ஒரே கலர்.
இத பத்தி எல்லாரும் சுடிதார்
என்ன
நல்லா இருக்கு சொந்தங்களே.
சொல்லுவாங்க.
நல்லா இது வந்து காட்டன் துணி, நல்லா தாங்கு, வெயிலுக்குலாம் நல்லா இருக்கும்.
காட்டு
அவ்வளோ ஒரு இதா இருக்கு. அதே நான் பார்த்தா இந்த இது போல விரிச்சிடவா வேணாமா?
விரித்து காட்டு சொன்னாங்களே, கலரை காட்டு.
கலர் இது ஊதா.
கலர்னா நல்லா இருக்குது, டிசைன்லாம் அளவா போட்டிருக்காங்க.
ம்
துணி நல்ல ஒரு குவாலிட்டியான துணிகளாக இருக்குது.
வாயில் துணி, வாயில் சேலையெல்லாம் கட்டுவோம்ல, அப்படி நைஸா கிடக்கும்.
அம்மா ஒரே கலரு
இது பேண்டு.
நல்லா இருக்குல்ல ஃப்ரெண்டு?
ஆ நல்லா இருக்கு துணி.
நல்லா இருக்கு. அடுத்து காட்டன்,
காட்டன்ல வாயில் துணி எனக்கு நல்லா இருக்கும்.
காட்டன் சேலை மட்டும் அப்படி கொடுத்துருக்காங்க.
சேலைதான்
அப்புறம்
இது. சால்வை சொன்னாங்களே,
சால்வை நல்லா இருக்கு. எல்லாமே ஒரே கலர் தான்.
இதான் மேல உள்ள டாப்பு.
மேல உள்ள டாப்பு.
டாப்ப பாருங்க.
அம்மா கலக்க வராங்க சொந்த எல்லாத்தையும்.
கலக்கம் கொஞ்சம் அதோட இது வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும் போல.
இது கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கோ?
ஆமா
சின்னதா இருக்கு எனக்கு காடு
இது கொஞ்சம் சின்ன சைஸ். நல்லா இருக்காமா பாப்பாக்கு?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு இவளுக்கு.
பாப்பாக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்கு.
அம்மா
சொன்னாங்களே ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்றத கமாண்ட்ல சொல்லுங்க. எங்களுக்கு உதவி செய்த கெலானாக்காக்கு ரொம்ப ரொம்ப நாங்கள் நன்றியை சொல்லிக்கிறோம்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
எங்க குடும்பத்தையும் உங்க குடும்பமா நேசு எங்களுக்கு ஒவ்வொன்றும் பார்த்து செய்றீங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. இந்த ஒரு தருணத்தை நாங்கள் மறக்கவே முடியாது சொந்தங்களே.
அம்மா இருவழி புரியா.
எங்க குடும்பமும் உங்களுக்கு உங்க குடும்பத்துக்காக எல்லாத்துக்குமே நாங்கள் கடமைப்பட்டிருப்போம். எல்லாத்தையும் என்ன சொல்லணுமே எனக்கு தெரியல. ஒவ்வொன்றா பார்த்து செய்யும்போது எனக்கு கண்ணில் அவ்வளோ ஒரு கண்ணீர் வருது.
ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லாக்கு.
என்ன சொந்தங்களே, பிறந்தவங்க கூட பிறந்தவங்க கூட ஒரு உதவி கூட செய்ய முடியாத காலத்துல எங்கேயோ பிறந்து வளர்ந்த எங்களுக்கு ஒவ்வொன்றா செய்யும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குங்க.
நன்றி நன்றி நன்றி
பார்க்கவே நினைக்க அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுறோம். நன்றி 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 சொந்தங்கம்மா.
நன்றி நன்றி
சொந்தங்களுக்கு நன்றி சொல்லு அக்கா.
ரொம்ப ரொம்ப நன்றி அம்மா.
நன்றி சொந்தங்களே.
சட்டை இப்படிதான் அடுக்கணும் கைய.
இப்போ சமைக்க போலாம் சொந்தங்களே, வாங்க சொந்தங்களே. நம்ம துபாயில் இருக்கக்கூடிய ஹெலான் அக்கா ட்ரெஸ் வாங்கி கொடுத்தது வந்து எல்லாருமே வீடியோ பதிவில் பார்த்துருப்பீங்க. வீடியோவில் வந்து ட்ரெஸ் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க சொந்தங்களே. இப்போ நம்ம கறியை கிரேவி பண்ணுறக்காண்டி சட்டி எடுத்து வைப்போம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க. கறி மசாலா பட்டை போட்டுக்கிறோம். நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம்.
நல்லா வெங்காயம்லாம் வதங்கி வரட்டுங்க. சொன்னாங்களே, நம்மளுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம இஞ்சி பேஸ்ட்டையும் தக்காளியும் சேர்த்துக்கிறோங்க. சொன்னாங்களே, வெங்காயம் தக்காளியும் இஞ்சி பேஸ்ட்லாம் வதங்கி வந்துருச்சுன்னு இதோட கறியை சேர்த்துக்கிறோங்க. சொன்னாங்களே, கறியை சேர்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க. கறிக்கு தகுந்தவாறு உப்பு சேர்த்துக்கிறோங்க. தேவையான தண்ணி ஊற்றிக்கிறோம். கறி கொஞ்சம் நேரம் தக்காளி வெங்காயத்தோட வெந்து வரட்டும். நம்ம மசாலா சேர்த்துக்கிறோம். சொன்னாங்க, தக்காளி வெங்காயத்தோட கறி நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இதோட நம்ம அரைச்சி வச்ச தேங்காயும் மட்டன் மசாலாவும் சேர்த்துக்கிறோங்க.
அக்கா போறேன், வா வா. அவ்வா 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 குத்தாத்தா புறா புறா வா.
சொன்னாங்களே, நம்மளுக்கு பீப் கிரேவி வந்து அட்டகாசமா ரெடி பண்ணிட்டுங்க. நம்ம ஊத்தி திங்கவே எதுவும் ரெடி பண்ணல, இதே ஊத்தி திங்கிற மாதிரி ரெடி பண்ணியாச்சு. பேரைக்கு வச்சு சாப்பிடலாங்க. சொன்னாங்களே, இதெல்லாம் எண்ணெய்ன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் கிடையாதுங்க. நம்ம கொழுப்பு சேர்த்தோம்ல, அதான் இது. என்னைக்கு நாட்டு ஒரு நேரம் சாப்பிட்றோம், நல்லா சுவையா சாப்பிட்டு போயிடுவோம். சொன்னாங்களே, இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலுக்கு ஒரு சுவையான பீப் கிரேவி ரெடி பண்ணியாச்சு. இப்போ குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. நீங்களும் ஒரு நாளைக்கு உங்க சொந்தங்களே சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடுமா?
சாப்பிடலாம்.
சோத்த போடுவோமா?
ஆமா, பசிச்சு தள்ளுது. எனக்கு ரொம்ப சங்கீதா.
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் சொந்தங்களே. சொந்தங்களே, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல். நம்ம வீட்டுல வந்து பீப் கறியை வந்து கிரேவி பண்ணி கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்னத்த சாப்பிடுவோமா?
சாப்பிடுவோம்.
அள்ளி சாப்பிடுங்கத்தா, ரொம்ப சடவா தான் இருப்பாங்க என் தங்கங்க.
பசிக்குதுல.
சொந்தங்களே, பீப் கறி எப்படி சமைச்சோம்னு எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஆட்டுக்கறியா இருக்கட்டும் பீப் கறியா இருக்கட்டும், அவிக்காம பெரும்பாலும் பேர் வந்து சாப்ப சமைக்க மாட்டாங்க. ஆனா நம்ம இப்போ பீப் கறியா இருக்கட்டும் மட்டன் கறியா இருக்கட்டும், ஒரு நாள் கூட அவிக்கிறது இல்லைங்க. ஒரே ஒரு ட்ரிப் அவிக்காம சமைச்சு சாப்பிட்டு பார்த்தோம், அவ்வளோ ஒரு டேஸ்டா இருந்துச்சு. அதுல இருந்து எந்த கறியா இருந்தாலும் கொஞ்ச நேரம் போனாலும் பரவாயில்லைன்னு சொல்லி பொறுமையா இருந்து அவிக்காமலே சமைச்சு சாப்பிட்டுருவோம் சொன்னாங்களே, அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும்.
இப்ப பேசாம நீங்க
சேர்த்த சேர்த்த சொந்தங்கள்டையும் பேசணும்லத்தா.
இந்த குழம்பு பார்க்க உங்களுக்கு பசிக்கும்ல? இந்த குழம்பு பார்த்து தின்னு பார்க்க சாலம் இன்னைக்குதான் மொட்டை மொட்டை திங்கிறோம்.
அப்படியே நெய்யா மிதந்துட்டு சொன்னாங்களே. ஏன்னா கொழுப்பை பார்த்துருப்பிய எவ்வளவு கொழுப்புன்னு, எல்லா கொழுப்பையும் ஒன்னாவே போட்டாச்சு. அதனாலதான் அதுல வந்து அப்படியே நெய்யா மிதக்குது.
கறியெல்லாம் நல்லா பூவா வெந்துருச்சு சொன்னாங்களே. இன்னைக்கு உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
இன்னைக்குதான் மொட்டை மொட்டை சாப்பிட்டோம்.
சொல்லவே தேவையில்லை, பெரும்பாலும் பேர் வந்து கறி தான் எடுப்பீங்க. நம்ம தான் மீன் காய்கறி இதை வச்சு சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்றோம், அவ்வளோ டேஸ்டா இருக்கு.
அந்த கொழுப்போட சாப்பாடை விரவி சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும் சொன்னாங்களே. நம்மளும் நம்ம வீட்டுல வந்து கறிபுளி எடுத்து ரொம்ப நாள் ஆயிருச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் எடுத்திருக்கோம். இதுக்கு வேற பிள்ளைகளுக்கு வேற ஞாயிற்றுக்கிழமை வீட்டுல இருக்காங்களா, பிள்ளைகளுமே கறி கறியுமே கேட்டிருந்தாங்க. சரி எல்லா நாளும் ஒவ்வொன்றா சமைச்சுக்கிட்டு இருக்கோம். சரி பிள்ளைங்க ஆசை மாதிரி கறி எடுத்துருவோம்னு சொல்லிட்டு செனியை கூட்டிட்டு நம்ம ஊர் மார்க்கெட்டுக்கு கிளம்பியாச்சு. போற வழியிலே வந்து பீப் கறி வெட்டிக்கிருந்தாங்க. செனிக்கு ஆசை கொடுத்துட்டு சரி மட்டன் வாங்கலைனாலும் பீப்பை வாங்குவோம், ரெண்டுமே நல்லது தானே. என்ன தாக்கு என்னடா தங்கம்
எங்க அப்பா கோழிகள் சாப்பிடவே மாட்டாங்க. எங்க அம்மாவுக்கு மொத மொத பிடிச்சது பீப்பு.
இதுல சொந்தங்களே மூணு பேர் அடுப்புக்கிட்ட உட்கார்ந்து கொழுப்பு மிதக்க மிதக்க வாங்கி தின்னுக்கிட்டே இருந்துட்டாங்க.
அம்மாவுக்கு பிடிச்ச பீப்பு கறியும் குடலு அதானே. எனக்கு எங்களுக்கு
கறியே பூ மாதிரி இருக்கு சொன்னாங்களே.
எங்களுக்கு லெக் பீஸ்.
பேசவே முடியல, அவ்வளோ ஒரு இதாக தின்னுக்கிட்டு இருக்கு. ஆகும். நீங்க வச்ச பீப் கறி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க சொன்னாங்களே.
நல்லா இருக்கு, நீ வாய மூடு சாப்பிடு.
ஏன்டா அப்படி பேசுறீங்க? அம்மா பேசவே விட மாட்டேங்கிய. எப்பொழுதுமே வந்து கொழுப்பு இந்த அளவுக்கு கொடுக்க மாட்டாங்க. நானே வாய் திறந்து கேட்டுட்டேன், ஆனா கொழுப்பு தானே கொஞ்சம் விரும்பி திம்பேன், கூட கொஞ்சம் போடுங்க அப்படின்னு சொன்னேன். ரொம்பவே போட்டுட்டாங்க.
உட்காராம தரேன் உட்காரு.
இப்ப ஜெனி கூட சொன்னாங்க, கொஞ்சம் வத்த விட்டு இறக்கும், நீ வத்த விட்டு இறக்குனாலும் சரி அப்படி கொழுப்பாதான் மிதக்கும், நீ இறக்கு ஃபர்ஸ்ட், அதை ஊத்தி விரவி தும்போ, நீ ரசம் வச்சு இனி நாங்க கிரேவியை சாப்பிடணும்னு அவசியமே கிடையாது.
எல்லாமே உங்ககிட்டே வந்துருவாங்க.
வாங்கத்தா வாங்கத்தா, அப்பா கொழுப்பு தரேன், இந்த தின்னுங்கத்தா.
கறிக்கா வந்துருக்காங்க.
கறி டேஸ்ட் அவளுக்கு அவ்வளவு பிடிச்சி போச்சு சொன்னாங்களே, அடுப்புல அடக்குறதுல இருந்து தின்னுக்கிட்டு இருக்காங்க.
கொழுப்பு கொழுப்பா திங்காங்க. சோத்த சாப்பிடு. நல்லா வந்துட்டுனா
எப்படித்தான் இருக்கு?
சூப்பர், அவ்வளோ டேஸ்ட்.
அல்டிமேட்.
அவிக்காம இவ்வளவு பூ மாதிரி பெரும்பாலும் பேர் சமைக்க முடியாது. அப்படி சமைக்கணும்னா பொறுமைன்னு சொல்றது தேவைப்படும் சொந்தங்களே. பொறுமையா இருந்தா மட்டும்தான் இதே மாதிரி பூ மாதிரி சாப்பிடலாம்.
எல்லா விஷயத்துக்கும் பொறுமையாக தான் இருக்கணும்.
இந்த கறியோட வேலையை சாப்பிடுங்க தா. இந்த ஒரு சமையல்லையே ஊத்தி திங்கிற செலவு முடிஞ்சு போச்சு.
நம்ம வாங்கின இது வந்து எவ்வளவு? முக்கால் கிலோ.
ம்
முன்னையெல்லாம் வந்து பீப் கறி வாங்கணும்னு சொன்னாங்களே, ஒரு கிலோ வந்து நானூறுரூவாய்க்கு தான் வாங்குவோம். அரை கிலோ இரநூறுவா. இப்போ வந்து ஐநூறுரூவா. நல்லா நம்ம மதியம் சாப்பிட்டோம். காலை வீடியோ எடுத்தால் மதியானம் சாப்பிடுவோம். மதியானம் எடுக்க ஆரம்பித்தா சாயங்காலம் தான்.
அஞ்சு இல்லை.
அப்படித்தான் இன்னைக்கு நிலைமை. மார்க்கெட்டுக்கே பத்து மணிக்கு போனோம்.
தின்னு தின்னு கறியை தின்னு.
இந்த கறியை அவிய விட்டு நம்ம இனிமேல் சமைச்சா லேட் ஆயிரும்.
ஓகே வீட்டா.
ஒரே நேட்டம் நம்ம தாளிக்கிறதுல அவிய விட்டோம்னா ஒரே நேரம் போய் சாப்பிடையும் டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்பா கறி கறி தானே, இதுவுமே இது வைக்காது. இந்த அதே
பூ மாதிரி வெந்துட்டு.
வந்துட்டு
அவங்க என்ன சொல்றாங்க தெரியுதா? கொழுப்பு வந்து மெல்லிசமா இருக்குமா, அதை தின்னுட்டு அப்பா கறியும் அதே மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க.
சமைக்கவே முடியல.
சவைக்க முடியலன்னு சொல்லக்கூடாது, சவைக்கிறேன்னு சொல்லணும். டேஸ்ட் வந்து இப்ப நம்மளா சொன்னா ஒரு சில பேர் கூட நினைப்பாங்க, நீங்களே சமைச்சு சாப்பிட்டு நீங்களே டேஸ்ட் சொல்றீங்கன்னு. ஆனா உண்மையும் சொல்றேன்னு சொன்னாங்களே, வேற லெவல்ல இருக்கு. என் பிள்ளைங்க சொல்ற மாதிரி அவ்வளவு ஒரு டேஸ்டா இருக்கு.
ஜெனிமா, நம்ம சொந்தங்க சொல்ல வேண்டிய சொல்லுங்க தா, கொஞ்சம் ஃப்ரீயா சாப்பிடுவோம்.
சொந்தங்களே, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பெருசு பீஃப் கறியில கிரேவி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படின்னு வீடியோக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க. சொந்தங்களே, பசிக்கு
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புது சப்போர்ட்டை நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்தவர்களாக இருந்தால், மீன்கள் சார்ந்தவர்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
நான் சரவணா, நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. சொல்லாம இருந்தா அப்படியே எனக்கு மறந்து போயிட்டு எல்லாமே.
மறந்து போயிட்டாக்கும் தா. டாட்டா சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு.
டாடா.
டாடா டாடா சொல்லாக்கு
டாட்டா சொல்லு. இவ்வளவு அநியாயம்லாம் பண்ணக்கூடாது. நான்
பிளைங்கிஸ் கொடு.
கஷ்டப்பட்டு சமைச்சதுன்னா சாப்பிடணும்.
கறியை மட்டும் திங்கிறது, தின்னுட்டு தின்னுட்டு வெறும் சோத்தை அள்ளி கீழே ஓடுறது, அதுல ஏறி மிதிக்கிறது, இதெல்லாம் என்ன பழக்கம்? இந்த அக்கா அவங்க அள்ளி போட்டிருக்கா, உட்காந்து தின்னு. கறியை மட்டும்தான் திங்கிறா சொந்தங்களே. தின்னுடுத்து உசு உசு உசுன்னு சொல்லி தண்ணியை குடிக்கிறா.
தண்ணிய குடிக்க மாட்டாங்க.
இப்ப வெறும் சோறா இருக்குதான் போட்டுட்டு அங்கே போய் நிக்கிறாங்க. இப்ப கறியை போட கிட்ட வர்றா.
இந்த கறி சாப்பிடு சாப்பிடு, அடிச்சேன் சாப்பிடியா?
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றி.
நன்றிங்க.
தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. Bye bye.